மறைந்த நடிகர் ராஜேஷ் உடலுக்கு திரைப்பட நடிகர் சங்கத்தினரும் ஏராளமான நடிகர் நடிகைகள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ரகுபதி. ரகுபதி, வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். தமிழ் சினிமாவின் மூத்த நடிகராக திகழ்ந்து வந்த நடிகர் ராஜேஷ் நேற்று காலை எட்டு மணி அளவில் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். இவரது மறைவுக்கு திரையுலகில் திரையுலகில் மிகவும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இவரது மறைவிற்கு அரசியல் கட்சி தலைவர்கள், திரை பிரபலங்கள், அவரது குடும்பத்தினர்கள், உறவினர்கள், நண்பர்கள், ரசிகர்கள் என பல்வேறு தரப்பிலிருந்து அவருக்கு இரங்கலானது தற்பொழுது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது நடிகர் சங்கம் சார்பாக அவருக்கு அந்த இறுதி சடங்கானது, அந்த இறுதி அஞ்சலியானதும் செய்து செய்து செய்துபட்டிருக்கிறது. குறிப்பாக நடிகர் சங்க தலைவர் நாசர், பொருளாளர் கார்த்தி மற்றும் துணைத் தலைவர் பூச்சிமுருகன் உள்ளிட்டோர் நேரில் வந்து அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சென்றிருக்கின்றனர். இந்த நிலையில் அவருடைய உடல் ராமாபுரத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காகவும் வைக்கப்பட்டிருக்கிறது. இவரது உடலுக்கு பல்வேறு நடிகர்கள் அஞ்சலி செலுத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். இதற்கு முன்னதாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், விசிக கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் ஆகியோர் நேரில் அஞ்சலி செலுத்தியது குறிப்பிடத்தக்கது. மேலும் கவிஞர் வைரமுத்து, இசையமைப்பாளர் இளையராஜா, இயக்குனர் நடிகர் பார்த்திபன், சத்யராஜ், எம் எஸ் பாஸ்கர், வையாபுரி, ரோபோ சங்கர், தலைவாசல் விஜய், பாண்டியராஜன், இயக்குனர் பி வாசு மற்றும் சின்னத்திரை நடிகர்கள், நடிகைகள் நிழல்கள் ரவி, விஷால், சந்தான பாரதி, இயக்குனர் பாக்யராஜ், நடிகர் அருள்தாஸ் என பல்வேறு மேற்பட்ட நடிகர்கள், நடிகைகள் நேரில் வந்து அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதேபோல் இவரது இறுதி சடங்கானது வருகின்ற மே, அதாவது நாளை மூன்று மணி அளவில் இறுதி சடங்கு நடைபெறும் என்றும் அவரது குடும்பத்தில் இருந்து நமக்கு அந்த தகவல் கிடைத்திருக்கிறது. மறைந்த ராஜேஷின் மகள் கனடாவில் இருந்து வர வேண்டும் என்பதாலும், உறவினர்கள் துபாய் மற்றும் மஸ்கட் போன்ற நகரங்களில் இருப்பதாலும் அவர்கள் வரத்துக்கு காலதாமதம் ஏற்படும் காரணத்தினால் நாளை அவருக்கு இறுதி சடங்கு நடைபெறும் என்றும், குறிப்பாக கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ கல்லறை தோட்டத்தில் அவரது உடல் கிறிஸ்துவ முறைப்படி அடக்கம் செய்யப்படும் எனவும் அவருடைய குடும்பத்தில் தரப்பில் நமக்கு அது கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவருடைய தாய், தந்தை மற்றும் அவர் மனைவியின் உடல் கீழ்ப்பாக்கம் கிறிஸ்துவ கல்லறை தோட்டத்தில் அடக்கம் செய்யப்பட்டதால் அவருடைய உடலும் அதே இடத்தில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் ஏற்கனவே, அதாவது தனக்குத்தானே நாற்பது வயதிலேயே அவருக்கு கல்லறை கட்டியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதனாலேயே அவருடைய கல்லறையும் கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ கல்லறை தோட்டத்திலேயே வைக்க வேண்டும் என்றும் ஒரு கோரிக்கையானது அவர் நாற்பது வயதிலே வைத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தொடர்ந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நடிகர் நடிகைகள் நேற்றிலிருந்தே தற்போது வரை வந்து கொண்டிருக்கிறார்கள். நேரில் வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு சென்றிருக்கின்றார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.